ஓம் சாய்ராம். சாய் சத்சரித்திரம் அத்தியாயம் 6. பாபாவின் விட்டல் பக்தியை சீரசாகரின் கதையிலிருந்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பகவந்த்ராவின் தந்தை விட்டோபாவின் சிறந்த பக்தர் ஆவாங்க. அவங்க ஒவ்வொரு ஆண்டும் பண்டரிபுர யாத்திரை செல்வது வழக்கம். அவங்க வீட்டில் விட்டோபாவின் உருவ சிலை ஒன்று இருந்தது. அவங்க அதற்கு தினமும் பூஜை செய்து வழக்கம், பூஜை செய்கிறது. அவங்க மரணத்திற்கு பிறகு அவங்க மகன் பகவந்த் ராவ் பண்டரிபுர யாத்திரை, ஆராதனை, சிரார்த்தம் போன்றவற்றை விட்டுட்டாங்க. பகவந்த் ராவ் சீரடி வந்தபோது பாபா அவரை பார்த்த உடனே, இவர் தந்தை என்னுடைய நெருங்கிய நண்பர், அதனால தான் நான் இவரை இங்கு அழைச்சிருக்கேன். இவர் நெய்வேத்தியம் அளிக்கலை, என்னையும் விட்டோபாவையும் பட்னி போட்டு விட்டார். அதனால தான் நான் இவரை இங்கு வரவ செஞ்சேன். இனிமேல இவரை பலவந்தமாக என் வழிக்கு கொண்டு வந்து விடுவேன்னு என்றார் பாபா. கங்கை யமுனையின் சங்கமத்தில் புண்ணிய தலமான பிரயாகா இருக்குதுங்க. அங்கே நீராடினா பாபங்கள் விலகிடும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. ஒவ்வொரு பண்டிகை போதும் பக்தர்கள் அங்கு போய் நீராடி பயன்பெறுறாங்க. ஒரு தடவை தாஸ்கனவும் அங்கு சென்று நீராட வேணும்னு நிச்சயம் செய்தாங்க. போகணும்ட்டு முடிவெடுத்தாங்கங்க. அதற்கு பாபாவிடம் அனுமதி பெற சென்றாங்க. பாபா அவரிடம், இத்தனை தூரம் அலைவதன் தேவை என்ன, என்ன நம்புன்னு என்றார். அப்போது ஒரு பெரிய அதிசயம் நிகழ்ந்ததுங்க. தாஸ்கனு பாபாவின் காலில் வணங்க குனிந்த போது பாபாவின் பாத கமலங்கள்ல இருந்து கங்கையும் யமுனையும் பெருக தொடங்கின. இந்த அதிசயத்தை பார்த்த தாஸ்கனுவின் அன்பும் பக்தியும் பெருக்கெடுத்து ஓடியது. கண்கள்ல இருந்த கண்ணீர் பெருக ஆரம்பிச்சது. அவங்க மனசுல ஏற்பட்ட ஆனந்தம் கவிதையாக வெளிவர தொடங்கியது. சாய்பாபாவின் தாய் தந்தை, அவர் பிறப்பும் மற்றும் பிறந்த இடம் இவற்றை பற்றி யாருமே தெரியாது யாருக்குமே. இதை பற்றி பல ஆராய்ச்சிகளும் நடந்தது. பாபாவிடம் பலர் இதை பற்றி கேட்டாங்க. ஆனால் திருப்திகரமான பதில் எதுவுமே கிடைக்கல. எங்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது. நாமதேவர் மற்றும் கபீர்தாசரின் பிறப்பை பற்றி யாருக்கும் தெரியாது. அவங்க குழந்தை உருவத்தில் இயற்கையின் மடியில் கண்டெடுக்கப்பட்டாங்க. நாமதேவர் பீமரதி நதிக்கரையில கோனாய்க்கும், கபீர் பாகிரதி நதிக்கரையில தமாலுக்கும் கிடைச்சாங்க. அதே போலதான் சாய்பாபாவின் பிறப்பும். அவர் சீரடியில் 16 வயது இளைஞனாக மக்களுக்கு நன்மை செய்ய தோன்றினாங்க. அப்பொழுதே அவர் பிரம்ம ஞானியாக தான் தோற்றமளிச்சாங்க. அவருக்கு இக விஷயங்கள்ல சிறிது நாட்டம் இல்லாமல் இருந்தது. அவர் மாயையை வென்றார். முக்தி அவர் காலடியில் வந்து விழுந்தது.
சீரடி கிராமத்தில் நானா சோப்தாரின் தாயார் சாய்பாபாவை ஒரு ஆரோக்கியமான சுறுசுறுப்பான அழகிய இளைஞனாக வேப்ப மரத்தின் கீழ் சமாதியில் அமர்ந்திருப்பதை கண்டதை விவரிச்சாங்க. வெப்ப தட்பத்தினால் அவர் பாதிக்கப்படலை. சிறு வயதிலேயே அவர் கடின தவத்தை மேற்கொண்டதை பார்த்த மக்கள் வியப்படைஞ்சாங்க. காலையில அவர் யாரையும் சந்தித்ததில்லை. இரவில் பயமில்லாம தனியாகவே ஊரை சுற்றி வந்தார். மக்கள் இவர் எங்கிருந்து வந்திருக்கார் என வியப்புடன் ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொள்வாங்க. அவருடைய தோற்றமும் உருவமைப்பும் மற்றவர்களை அவர்பால் ஈர்த்தது. அவர் எப்போதும் வேப்ப மரத்தடியில் அமர்ந்திருப்பார். பார்ப்பதற்கு இளைஞனாக இருந்தாலும் அவருடைய செயல்கள் ஒரு மகானை போலதான் இருந்தது. அவர் தியாகம் மற்றும் வைராகியத்தின் மறு உருவமாக திகழ்ந்தார். ஒரு முறை அங்கு ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. ஒரு பக்தரின் உடலில் கண்டோபா கடவுள் புகுந்து கொண்டார். மக்கள் பாபாவை பற்றிய தம் சந்தேகத்தை நிவர்த்திக்க அவரிடம், தேவா, தயவு செய்து இவரின் தந்தை யார், இவர் எங்கிருந்து வந்திருக்கிறார் என கேட்டார். அப்போது கண்டோபா ஒரு கோடாலி கொண்டு வர சொன்னார். சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்தை தோண்ட சொன்னாங்க. அந்த இடத்தை முழுமையை தோண்டியதும் ஒரு கல்லின் கீழ் பல செங்கல்கள் தென்பட்டதுங்க. கல்லை அகற்றியவுடன் ஒரு கதவு தெரிந்தது. அங்கு 4 தீபங்களும் எரிஞ்சு கொண்டிருந்தது. வாசல் வழியா ஒரு நிலவரையும் சென்றது. அங்கு கோமுகி வடிவமான கட்டிடம், மரப்பலகை, ஜபமாலைகளும் இருந்தது. கண்டோபா, இந்த இளைஞர் இங்கு 12 வருடங்கள் தவம் செய்திருக்கிறார் என்றார். அப்போது அங்கிருந்தவங்க அந்த இளைஞனிடம் அதை பற்றி கேட்க ஆரம்பிச்சாங்க. அண்ணன், அந்த 12 வருஷம் வரை யாரும் தவம் செய்யலைங்க, நம்மளோட சாய்பாபா தான். அவங்களுக்கு அவங்க என் குருநாதர் இருந்த புண்ணிய ஸ்தலம் என்று சொல்லி மழுப்பி விட்டாங்க. இது என் மதிப்பிற்குரிய இடம் என்றார். பிறகு மக்கள் அந்த கதவு இருந்த இடத்தை மூடிவிட்டாங்க. அசுவத்தம் மற்றும் ஔதும்பரா மரங்கள் புனித மரங்களாக கருதப்பட்டது. அதே போல பாபாவின் அந்த மரத்தை புனிதமாக்கி கருதி அன்பு செலுத்தினாங்க. மகால் சபாதி மற்றும் சீரடியில் இருந்து மற்ற பக்தர்கள் அந்த இடத்தை குருவின் சமாதி இடமா வணங்கி வந்தாங்க. வேப்ப மரத்து பக்கத்துல இருந்த பூமியை ஸ்ரீ ஹரி விநாயக் சாட்டே என்பவர் வாங்கி அங்கு ஒரு பெரிய கட்டிடத்தை நிறுவி அதற்கு சாட்டே வாடா என்ற பெயரும் அளிச்சாங்க. வெளியிலிருந்து வரும் பக்தர்களுக்கு அது ஒன்றுதான் தங்குமிடமாக இருந்தது. அங்கு எப்போதும் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். வேப்ப மரத்தின் அடியில 4 பக்கமும் ஒரு திடல் அமைக்கப்பட்டது. படிக்கு கீழே தெற்கு பக்கம் ஒரு சிறிய கோவில் இருக்குது. பக்தர்கள் அந்த திடலின் மேல் வடக்கு நோக்கி அமர்ந்தாங்க. வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில மாலை வேளையில அங்கு ஊதுவத்தி போன்ற வாசனை பொருட்கள் ஏற்றி வச்சாங்கன்னா கடவுளின் கருணைக்கு பாத்திரமாகி ஆனந்தம் அடையலாம். அந்த இடம் ரொம்பவும் பழமையானதால அதை புதுப்பிக்கிறது அவசியமாயிருந்தது. சீரடி அமைப்பு அதை சரி செய்தது. கொஞ்ச காலத்திற்கு பிறகு 2வது வாடா தீக்ஷித் வாடா என்ற பெயரில் நிறுவப்பட்டது. காக்கா சாஹிப் இங்கிலாந்து இருந்தபோது ஒரு விபத்தில் சிக்கினாங்க.
அதில் காலில் அடிபட்டது. பலவிதமான சிகிச்சை செய்தும் சரியாகலை. 1909 அவர் பாபாவை தரிசனம் செஞ்ச வந்தாங்க. பாபாவிடம் தன் காலை சரி செய்வதற்கு பதிலாக மனசின் குறைகளை நீக்க பிரார்த்தனை செஞ்சாங்க. பாபாவின் தரிசனத்தால் அவருக்கு ரொம்பவும் ஆனந்தம் ஏற்பட்டது. அதன் பலனாக அவர் சீரடியிலேயே தங்க ஆரம்பிச்சாங்க. பக்தர்கள் தங்குவதற்காக அவர் ஒரு இடமும் கட்டினாங்க. அங்கே அடிக்கடி 9/12/1910 அன்று நாட்டப்பட்டது. அங்கே 2 முக்கிய நிகழ்ச்சிகள் நிகழ்ந்தது. ஸ்ரீ தாமோதரர் தாத்தா சாஹேப் காபதேகுக்கு வீடு திரும்ப அனுமதி கிடைச்சது. சாவடியில் இரவு வேளை ஆரத்தியும் ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச காலத்துல தங்குமிடம் கட்டி முடிக்கவும் பட்டது. 1911 ராமநவமி புண்ணிய நாளில் அது முறையாக திறக்கவும் பட்டது. இதற்கு பெயர் நாக்பூரை சேர்ந்த ஸ்ரீ பூட்டி என்பவர் மிக பெரிய அழகிய வாடாவை நிறுவினாங்க. அதை கட்டுவதில் அதிகமான செல்வம் செலவழிக்கப்பட்டது. அதனால் அவருடைய முழு சொத்தும் பயனுள்ளதாக ஆனது. ஏன்னா அங்குதான் பாபாவின் உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இப்போதும் இது சமாதி மந்திர் என்ற பெயரில் புகழ அடைந்திருக்குது. இந்த இடத்துல முதல்ல ஒரு தோட்டம் இருந்ததுங்க. அதில் பாபாவை செடிகள் நட்டு தண்ணீர் ஊற்றி பராமரித்து வந்தாங்க. முன்பு ஒரு குடிசை கூட இல்லாத இடத்துல இன்னைக்கு 3 தங்கும் இடங்கள் இருக்குது. இந்த மூன்றிலுமே முதன் முதலில் சாடேவாடா தான் உபயோகத்தில் இருந்து வந்தது. ஓம் சாய்ராம்.